நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ட்ரேட் வழியாக பணம் சம்பாதிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆக வேண்டிய முக்கியமான டாபிக் technical அனாலிசிஸ். இது இல்லாமல் உங்களால் ட்ரேடே எடுக்க முடியாது. இதை நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணும் என்பதால் வழக்கம் போல் உதாரணத்தோடு ஆரம்பிக்கலாம். ஹாஸ்பிட்டலில் இசிஜி மெஷின் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு மானிட்டர் இருக்கும். அந்த மானிட்டரில் சில கோடுகள் குறிப்பிட்ட பேட்டர்ன் டிசைனில் திரும்ப திரும்ப வரும். ஒருத்தவரின் இதய துடிப்பு எப்படி இருக்குது, ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கா இல்லை லோவாக இருக்கா போன்ற முக்கியமான தகவல்களை இந்த மானிட்டரில் உள்ள லைன் சார்ட் வைத்து தான் டாக்டர்கள் ஈஸியாக தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஏதாவது மாற்றம் வந்தால் அதுக்கு ஏற்றது போல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க. அதே போல் பங்கு சந்தையில் உள்ள மக்களின் சிந்தனை ஓட்டங்கள் தான் இந்த ப்ரைஸ் சார்ட். ஷேர் மார்க்கெட் பொறுத்தவரை மக்கள் என்ன யோசிக்கிறாங்க என்பதை பொறுத்து தான் விலை ஏறும் இறங்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஷேர் மார்க்கெட் இயங்குவதே மக்களின் ரெண்டு மனநிலையில தான். ஒன்று ஆசை, இன்னொன்று பயம். இப்போ நீங்கள் ஒரு ஷேர் வாங்கி வச்சுருக்கீங்க. நிறைய பேர் அந்த கம்பெனி ஸ்டாக்கை விற்கிறாங்க. அது மார்க்கெட் கீழே விலை போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவீங்க? பயத்தில் நாமளும் சேர்ந்து அதை விற்றுடுவோம். அதே போல் எல்லாரும் ஒரு ஸ்டாக் வாங்குறாங்க, மார்க்கெட் மேலே போக போகுது, நாமளும் சம்பாதிக்கலான்னு கூட சேர்ந்து வாங்கவும் ஆரம்பிப்போம். இதே போல் எல்லார்கிட்டையும் உருவாகிற பயமும் ஆசையும் தான் இப்போ வாங்கு, ஐயோ இப்போ வித்துடுன்னு சொல்லும். அதே போல் தான் நாமளும் வாங்கவும் விற்கவும் செய்வோம். இப்படி நம்ம வாங்குறது விற்கிறது எல்லாமே நமக்கே தெரியாமல் ஷேர் மார்க்கெட் சார்ட்டில் இசிஜி போல் ஒரு பேட்டர்னாக உருவாகும். அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பல டிசைனில் இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன முடிவெடுக்கிறாங்க என்பதோட பிரதிபலிப்பு தான். டாக்டர் எப்படி இசிஜி பார்த்து நிலவரம் தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரோ அதே போல் இப்படி உருவாகிற பேட்டர்னை பார்த்து அதுக்கு என்னென்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றது போல் ட்ரேட் எடுக்கும்போது தான் நாம் ஒரு உண்மையான ட்ரேடராக ஆகிறோம், நிறைய சக்ஸஸ் வரும். சும்மா இப்போ மேலே போகும் இல்லை கீழே வரும் ட்ரேட் எடுத்தால் அது ட்ரேட் இல்லை, அது ஒரு சூதாட்டம்னு சொல்லலாம். இப்படி அனாலிசிஸ் பண்ணுறதை டெக்னிக்கலில் ப்ரைஸ் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். நிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டே டைம் ஃப்ரேமில் பதினெட்டாயிரத்தி அறநூறு ஆல் டைம் ஹை வந்தது. இதுவரை விலை ஏறியதிலே இதுதான் அதிகபட்ச விலை என்பது தான் ஆல் டைம் ஹைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் மறுபடியும் பதினெட்டாயிரத்தி அறநூறு வந்தது. எல்லாரும் சொன்னாங்க திரும்பவும் புதிய ஆல் டைம் ஹை வரப்போகுதுன்னு. சொன்னது போலவே ரெண்டே நாளில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வந்தது. இங்கே புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்க என்ன நினைப்பாங்க, நல்லா மேலே வந்திருக்கு இன்னும் மேலே போகும்னு நினைப்பாங்க. அதே போல் நியூஸ் மீடியா எல்லாம் அடுத்து நிஃப்டி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு டார்கெட்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிஃப்டி மடமடன்னு கீழே வந்தது. டெக்னிக்கல் படி இங்கே பார்க்கும்போது மாத சார்ட்டில் டபுள் டாப் வந்திருக்கு, இல்லை எம் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அனாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் டபுள் டாப் வந்தால் இது கீழே வரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டாவது அதே போல் இங்கே மார்க்கெட் சென்டிமெண்ட் ஒர்க் ஆகியது. ஆல் டைம் ஹை வந்திருக்கு, எப்படியா இருந்தாலும் விலை கொஞ்சம் கீழே இறங்கும், இப்போ நல்ல லாபத்துக்கு விற்றுட்டு விலை குறையும் போது வாங்கலான்னு நிறைய பேர் விற்க ஆரம்பித்தாங்க. அதுவும் ஒரு காரணம். இது மட்டும்தான் காரணமானு கேட்டால் இல்லை, இன்னும் நிறைய காரணம் இருக்கலாம். அந்த அளவுக்குலாம் நம்ம டீப்பாக போக தேவையில்ல, இதை ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். ரைட், இப்போ முக்கியமான தகவல் பார்க்கலாம். technical அனாலிசிஸ் பண்ண ஐந்து ரூல் இருக்குது. ஒன்று, இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது என்பதை விட இதில் எப்படி நாம் சம்பாதிக்கணும், இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி நடக்க போகுது என்பது தான் முக்கியம். நிஃப்டி ஏன் மேலே வந்தது என்பதை விட அடுத்து அதில் எப்படி நம்ம சம்பாதிக்கலாம், அடுத்து ப்ரைஸ் எங்கே மூவ் ஆகும் அப்படிங்கிறத தான் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது, பேட்டர்ன்ஸில் அக்யூரேட் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ டபுள் டாப் இல்லை எம் பேட்டர்ன் அக்யூரேட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக முன்ன பின்ன இருக்கலாம், அக்யூரேட்டாகவும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு, சார்ட்டில் யாரும் எதையும் மறைக்க முடியாது. ஒரு கம்பெனி ஸ்டாக்கை ரகசியமாக ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் இரநூறு கோடிக்கு வாங்குறாருன்னு வைங்க, அது சார்ட்டில் காட்டி கொடுத்துரும். இங்கே என்ன இவ்வளோ பெரிய கேண்டில் வந்திருக்குன்னு மற்றவங்களும் அதை தோண்ட ஆரம்பிப்பாங்க. அந்த கம்பெனி நல்லா வளரப்போகுதுன்னு யாருக்கோ தெரிஞ்சிருக்கு, அதனால தான் மொத்தமாக வாங்கியிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். யார் என்ன வாங்கினாலும் யார் என்ன விற்றாலும் அது எளிமையாக ஷேர் மார்க்கெட் சார்ட்டில் காட்டும், அது யாராலையும் மறைக்க முடியாது. நாலு, ப்ரைஸ் எப்போதும் ஒரு ட்ரெண்டில் தான் அதிகமாக இருக்கும். ஒன்று அப் ட்ரெண்டு இல்லை டவுன் ட்ரெண்டு, சைட்வேஸ். ஐந்து, ஹிஸ்டரி ரிப்பீட். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே மறுபடி மறுபடி வரும், எப்பயுமே மாறாது, திரும்ப திரும்ப வரும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேட்டர்ன் யூஸ் பண்ணாங்களோ இன்றைக்கும் அதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த பேட்டர்ன்ஸை வச்சு தான் நம்ம சம்பாதிக்கவும் முடியும். இந்த பேட்டர்ன்ஸை வச்சு தான் பெரிய பெரிய பணக்காரவங்க நம்மக்கிட்ட விளையாடவும் செய்வாங்க. அதனால் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அழிய விட மாட்டாங்க. அதே போல் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பேட்டர்ன்ஸ் உருவாகாது. அந்த மாதிரி இடத்துல நம்ம ட்ரேட் எதுவும் எடுக்கக்கூடாது. பேட்டர்ன்ஸ் உருவாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுதாங்க அந்த ஐந்து விதிமுறைகள். சரி, இப்போ டெக்னிக்கல் பற்றி பார்ப்போம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், candle stick, candle stick pattern, price action, trend line, patterns, support and resistance, indicator, இது போல் சார்ட்டை பார்த்து அனாலிசிஸ் செய்து ட்ரேட் எடுக்கிறதுக்கு பெயர் தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ். இதில் முக்கியமான ரூல் என்னென்னா, ட்ரெண்டு ஆப்போசிட்டாக எப்பயுமே போகாதீங்க. எதிர் நீச்சல் இங்கே வேலைக்கே ஆகாது. என்ன ட்ரெண்டோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுங்க, அதில் நல்லா சம்பாதிங்க. அதே போல் முக்கியமான பேட்டர்ன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. நேற்று மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு, அதை பேட்டர்ன்ஸ் எப்படி உருவாகியிருக்குன்னு இப்போ பார்க்கலாம். டெலிகிராம் குரூப்பில் கூட ஒரு நண்பர் கேட்டார், மார்க்கெட் என்ன டவுன் ட்ரெண்டான்னு. ஒரு சின்ன ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். முதல்ல நம்ம ட்ரேடிங் வியூவில் நிஃப்டி சார்ட் வந்துடலாம். இந்த சார்ட்டில் நம்ம டைம் ஃப்ரேம் வீக்கில் வச்சுக்கிட்டு இப்போ ஒரு ஓவர் வியூவாக பார்க்குறோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்து டே ஃப்ரேமில் மாற்றிக்கலாம். டே டைம் ஃப்ரேமில் மாற்றினதுக்கப்புறம் இப்போ இங்கே பாருங்கள், ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறேன். ஓகே, இந்த ட்ரெண்ட் லைனை பார்க்கும்போது நமக்கு ஒரு பேட்டர்ன் ஞாபகம் வரும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்துட்டு கீழே வந்திருக்கு. அதுதான் சொன்னேன், நம்ம எப்பயுமே ஒரு பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் என்ன பேட்டர்ன்னு பார்க்கலாம்.
இந்த இடம் ஒரு ரெசிஸ்டன்ட், இது support, resistance, support, resistance, support, திரும்ப ரெசிஸ்டன்ஸ், சப்போர்ட், திரும்ப மேலே வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னை என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளாக் பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப் ட்ரெண்டுக்கான புல் ஃப்ளாக் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இப்போ சைடில் ஒரு இமேஜ் வைக்கிறேன், அந்த இமேஜை பாருங்கள். ஓகேங்களா? இங்கே என்ன நடந்திருக்குன்னா, இதை வந்து ஒரு கொடி கம்பம், ஃப்ளாக்னா கொடி. ஓகேங்களா? இது வந்து கொடி போல் இருக்குது, இது வந்து கொடி கம்பம். இப்போ இங்கே என்ன ஆயிருக்குன்னா, இங்கே பிரேக் அவுட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிடுச்சு. சரி, இதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிடுச்சு. டே ஃப்ரேமில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு சில டைமில் இந்த பிரேக் அவுட் கொடுத்து டைரெக்டாக நேராக போயிடும். சில டைமில் ரீடெஸ்ட் பண்ணும். ரீடெஸ்ட்டு ரீட்ரேஸ்மெண்ட் சொல்லுவாங்க. அப்படின்னா மேலேருந்து மேலே பிரேக் அவுட் ஆகிட்டு கீழே திரும்ப எது இது வரைக்கும் ரெசிஸ்டன்ட் லைனாக இருந்ததோ அந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பி மேலே ஏறும். ஓகேங்களா? இப்போ நிஃப்டி வந்து டே ஃப்ரேமில் அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு, ரீட்ரேஸ்மெண்ட்காக கீழே வருது. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு நாளாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்குது. நமக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு மார்க்கெட் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்க வந்திருக்குன்னு. இங்கே உங்களால் இன்னொரு பேட்டர்ன் கூட பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா டவுன் ட்ரெண்ட் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, இங்கேருந்து மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ டவுன் ட்ரெண்ட் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு டைம் ஃப்ரேம் பார்க்குறோம். இங்கே உங்களால் நிறைய பேட்டர்ன்ஸை உருவாக்க முடியும். மோஸ்ட்லி உங்களுக்கு தேவைன்னா பதினஞ்சு நிமிடம், ஐந்து நிமிடம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. நான் த்ரீ மினிட் சார்ட் வைக்கிறேன், ஏன்னா அதில் பேட்டர்ன் வரைகிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக புரியும். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் டவுன் ட்ரெண்டுன்னு. இப்போ இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் உருவாகியிருக்கு, அதை பாருங்கள். இது என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளாக் பேட்டர்ன் தான், பட் பியரிஷோட ஃப்ளாக் பேட்டர்ன். இந்த போன தடவை நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிஃப்டி டே கேண்டிலில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து மேலே போகுதுன்னு. அதே தான் கீழே வந்திருக்கீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த அளவு எடுத்துக்கணும். எந்த ஹை எந்த லோ வந்ததோ இந்த அளவை எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நம்ம செல் பண்ணணும். அதாவது இங்கே என்ட்ரி ஆகணும். ஆகணும்னா நம்மளோட டார்கெட் எதுனா இந்த லெவலில் தூக்கிறேனே, இந்த லெவல். அப்போ இந்த இடத்துல நம்ம க எக்ஸிட் ஆகிடலாம். பட் உங்களுக்கு கீழே நல்லாவே கீழே ஃபால் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் கட் பண்ணியிருக்கலாம், ஏன்னா ஒரே கேண்டில் பெரிய லென்த்தாக வந்திருக்கு. நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். சரிங்களா? இது வந்து பதினெட்டாம் தேதி ஒருத்தர் கேட்டிருந்தாரு மார்க்கெட் ஏன் விழுது அப்படின்னு. இப்போ இதே இடத்த கூட இன்னொரு மாதிரி காட்டுறேன்.
இதை வந்து ஒரு ட்ரெண்ட் லைனாக கன்சிடர் பண்ணலாம். இதை ட்ரையாங்கிள் பேட்டர்னாக கன்சிடர் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு சார்ட்டை பார்க்கும்போது நம்மளால் அந்த பேட்டர்னை வந்து கண்டுபிடிக்க முடியணும். அது எப்போ வரும்னா நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் வரும். இப்போ இன்றைக்கி நடந்தது கூட பாருங்கள். இன்றைக்கி என்ன ஆகியிருக்குன்னா, அதாவது இதுக்கு முன்னே இங்கே மேலேருந்து கீழே வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த கேண்டில் தெரியுதுங்களா? மேலேருந்து வந்து திருப்பி ஒரு ட்ரெண்ட் லைன் ஃப்ளாகில் போயிட்டு திருப்பி இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிருக்கு. இங்கேயே நம்ம டார்கெட் வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? டார்கெட் இந்த இடத்துல ரொம்ப சின்னது தான், பட் உங்களுக்கு மார்க்கெட் பெரிய ஃபாலாக இருக்குது. ஓகேங்களா? சரி, இந்த பேட்டர்ன் கூட வேணாம். இப்போ என்ன பண்ணிடலான்னா அப்படியே எடுத்துடுறேன். இதை ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னாக கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம். ட்ரையாங்கிள் பேட்டர்னாக நீங்கள் கன்சிடர் பண்ணும்போது உங்களோட டார்கெட் எங்கன்னா இதுதான் டார்கெட். ஓகேங்களா? இந்த இடத்துல ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கலாம், பட் ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கல, ஏன்னா செல்லிங் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்தது. அதனால் மார்க்கெட் சர சர சரன்னு இறங்கிருச்சு. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு கூட நம்ம வேணாம், இந்த அளவுக்கே எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஒரு சென்டர் மீடியத்தில் வச்சு அதை கூட நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் நம்ம வந்து நிறைய பேட்டர்ன் நம்ம பார்க்கும்போதே நம்மளால் நிறைய பேட்டர்ன் கண்டுபிடிக்க முடி முடியணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடம் அதேமாரி ஒரு பேட்டர்ன்ஸ். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அக்யூரேட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதோ இந்த இடம் பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக கீழே வந்துட்டு மேலே இருக்குது, பட் ஒரு பேட்டர்னாக ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் டேயில் வச்சு இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் நிஃப்டி எந்த மாதிரி மேலே வருதுன்னு. அதுக்கப்புறம் அந்த டேயில் எப்படி பேட்டர்ன் க்ரியேட் ஆகுது, அதை வச்சு எப்படி ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்க, இந்த பேட்டர்ன் எப்பயுமே ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. பட் பேட்டர்ன் வந்தால் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதை வந்து நூறு சதவீதம் சொல்ல முடியாது, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? பட் என்னென்னா எதுவுமே தெரியாமல் ட்ரேட் எடுக்கிறதுக்கு இப்படி எடுக்கிறது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதேமாதிரி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இப்போ இந்த பேட்டர்ன் படி நம்ம இங்கே என்ட்ரி எடுக்கிறோமா, ஸ்டாப் லாஸை இங்கே போடணும். அந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கற்றுக்குங்க. பேட்டர்ன்ஸை பற்றி நீங்கள் நிறையா கற்றுக்க ஆரம்பித்தாலே எளிமையாக எங்கே ஸ்டாப் லாஸ் போடணும் எல்லா தகவலும் உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். ஃப்யூச்சரில் நானும் கண்டிப்பாக சொல்லித்தரேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு பேட்டர்னாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்படி தான் நம்ம வெயிட் பண்ணி அனாலிசிஸ் செய்து ட்ரேட் எடுக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு வாங்கணும் விற்றோன்னா அது ட்ரேட் இல்லை, அது லாஸ் தான், அது சூதாட்டம்னு சொல்லுவாங்க. எப்போதுமே இந்த பேட்டர்ன் எல்லாம் ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் சில நேரத்தில் கண்டிப்பாக காலை வரும். அப்போது ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தால் தப்பிச்சிடலாம். இந்த சார்ட்டை பார்க்கும்போது இதெல்லாம் என்ன பேட்டர்ன் உங்களால் கண்டுபிடிக்க தெரியணும். நாளாக நாளாக அது எளிமையாக உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் டெலகிராமில் வந்து கேளுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய சம்பாதிப்போம். நான் ஹாஜா, இது பணயுகம். நன்றி.